நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு இருக்காத. ஃபர்ஸ்ட் ஹிட் பண்ணும் பொழுதே டக்குன்னு எழுந்துச்சு எனக்கு இது பிரச்சனை இருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நீ பெற்றுக்கொள். அது உன் ஆசிரியராக இருக்கலாம், உன் பெற்றோராக இருக்கலாம், இல்லையா இதோ இவர்கள் தருகின்ற ஹெல்ப்லைனாக இருக்கலாம். எதையேனும் பயன்படுத்தி என் குழந்தையே வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்தாய் என்பதனை இந்த உலகத்திற்கு திரும்பி பார்த்து சொல்லிவிட்டுதான் இந்த உலகத்தை விட்டு நாம் போக வேண்டுமே தவிர அதற்கு முன் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையையும் அனுமதிக்க கூடாது. ஆற்றல் பெற வேண்டும், தன்னம்பிக்கை பெற வேண்டும், சூழல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் சிட்டுக்குருவிதான் குழந்தைகளை, பறக்க பறக்க தான் தெரிஞ்ச ராஜாளின்னு. இன்னைக்கு வானத்தில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன். நீயும் சிட்டுக்குருவி அல்ல, ராஜாளியின் குஞ்சுதான். சிறகை விழி எழு பற, வானம் காத்திருக்கிறது. அங்கே சந்திப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.
ஆனந்தம் செல்வகுமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதற்கு முன்னாலே இப்பொழுது 44 லிங்க்கு 4000 கோர்ஸு உங்களுடைய மொபைலுக்கு உடனடியாக வந்து சேர்கின்ற வெப்சைட்டை, இணையதளத்தை உங்களுடைய கரவலைகளுக்கு இடையே அமைச்சர்கள் துவக்கி வைக்கிறார்கள், துவக்கி வைக்கிறார்கள், துவக்கி வைக்கிறார்கள், துவக்கி வைத்து துவக்கி வைக்கிறார்கள், துவக்கி வைத்து விட்டார்கள். வெப்சைட் வந்துட்டுருக்கு. உங்கள் மொபைலை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னும் சில மணி துளிகளிலே உங்களுடைய மொபைலில் வந்து 44 லிங்க்கு 4000 கோர்சஸ்ஸு சைதாப்பேட்டையில் உள்ள பதிவு செய்த மாணவ மாணவிகளுக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. கலைஞர் கல்வியகம் சார்பாக இந்த இணையதளம் துவக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இது உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் மற்ற மாணவர்களுக்கு தந்து உதவலாம், உங்கள் நண்பர்களுக்கு தந்து உதவலாம், உறவினர்களுக்கு தந்து உதவலாம். இது சைதாப்பேட்டையில் உள்ள மாணவ மாணவிகளுக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இணையதளம். உங்கள் வாழ்க்கையை எப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும், அடுத்து என்ன செய்ய வேண்டும், வேறு என்ன படிக்கலாம், வேறு என்ன திறனை வளர்த்து கொள்ளலாம், எல்லா தகவல்களும் அடங்கிய தகவல் பெட்டகம் இப்பொழுது துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது உங்கள் கரங்களில்.
ராகேஸ்வரன், பத்மேஸ்வரன். பாருங்க, குழந்தையோட வந்து ஆங்கிலம் படிக்கின்ற ஆர்வம் பாருங்க. அந்த குழந்தைகளுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு. அம்மா ஆங்கிலம் படிப்பதற்காக குழந்தையோட வந்திருக்கிறாங்க. கோர்ஸை முடிச்சுட்டாங்க. ஸோ இனிமேல் அவங்க வந்து குழந்தை கற்றுக் கொடுப்பாங்க. ஜெகதீஷ்குமார், ஹரேனே, Saran, Sandhya S, Trisha S, Sneha R, Santhosh, Brinda. அடுத்து ப்ளஸ் டூவில் வந்து அதிக மதிப்பெண் பெற்ற சோபியா தர்ஷினி. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்கள் உங்கள் இடத்துக்கு வந்துடலாம். எண் 1 விஷ்ணுவரதன். இடது பக்கமாகவே வாங்க. சோபியா தர்ஷினி. எண் 2, 3 ஷாலினி டி, மோனிஷா ஆர் 4. வரிசை எண் 5 சந்தியா. வரிசை எண் 6 அசாருதீன். வரிசை எண் 7 ஸ்ரீராம். வரிசை எண் 8 நியாஸ்கான். வரிசை எண் 9 பவித்ரா. வரிசை எண் 10 ஸ்ரீவந்தனா. 11 ஹரிணி. 12 அஃபிஃபா சுல்தான் எஸ்ஏ. வரிசை எண் 13 கோமதி. வரிசை எண் 14 ஜேம்சன் சாமுவேல். வரிசை எண் 13 ஜெய்கோபால் கரோடியா. கார்த்திகா ஸ்ரீ. வரிசை எண் 16 வர்ஷினிகா ஸ்ரீ. வரிசை எண் 17 லோகேஷ் ஹரி. 18 தேவி. 19 பிரவீன்குமார். பிரவீன்குமார்.
வரிசை எண் 20 வைஷ்ணவி ஜே, 21 ஷைனிகா, 22 லோகேஸ்வரி, 23 மகேந்திரா, 24 முகமது அசாரப், 25 ஹரிஷ் வி, அன்னை வேளாங்கண்ணி பள்ளி. 26 வரிசை எண் ஹரீஷ்குமார், 27 ஏபி ஓவியா, 29 கவிதா, 30 ஷாம் பிரின்ஸ் ரோஹித், 33 தர்ஷினி ஆர், 30 விஜயலட்சுமி பி, விஜயலட்சுமி, விஜயலட்சுமி. 36 செல்வ மணிகண்டன், 38 USTS, USTS. 38.